சார், மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, இந்த பெயின் எல்லாம் போகும் சார் கண்டிப்பாக. இது வந்து வெரி லோயஸ்ட் ப்ரைஸ் தான். இது வந்து 10 இயர்ஸாக வந்து இது போயிட்டுருக்கு. இது மார்க்கெட்டிங். இது நிறைய ஷாப்ஸில் கிடைக்கும். இந்த நேம் வந்து ரொம்ப ஃபேமஸானவங்க. இந்த இவர் ரொம்ப ரொம்ப வருஷமாக இது பண்ணிட்டு இருக்காங்க சார். நீங்கள் சொல்லுங்க.
மக்களே, உங்களுக்கு வந்து இவங்கெல்லாம் நம்ம மார்க்கெட்டிங் பார்ட்னர். இந்த மாதிரி Indian product, specially Tamil product உலகமெல்லாம் விற்கும். அமெரிக்கா, யூரோப்பு, யூஎஸ்ஏ இதெல்லாம் நான் கொண்டு போகணும். இவங்க பிராண்டிங் பண்ணி கொடுப்பாங்க. வேர்ல்டு வைடு ஒரு தமிழ் கம்பெனி வளரணும். ஏன்னா இன்றைக்கி தைலம்னா என்ன தைலம் வரும் ஞாபகம் வரும் நமக்கு? அமிர்தாஞ்சனா. அப்புறம் என்ன ஞாபகம் வரும்?
ஜெண்டு ஜெண்டு.
ஜண்டூபாம். இங்கிலீஷில் விக்ஸா. எல்லாம் ஃபாரின் கம்பெனி மாதிரி நம்ம கம்பெனியும் வளரணும். இது பிராண்டு போட்டு கொடுப்பாரு. எல்லா கடையிலையும் சீப்பாக கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். மோர்பி இது ஒரு 1000 ஸ்டோர்ஸில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு 1000 ஸ்டோரில் கிடைக்கும். Department stores, malls, super markets, medical stores, இதில் ரெகுலராக அவைலபிலிட்டி கிடைக்கும். குட் டிஸ்கவுண்ட்டோடு கிடைக்கும். இது வந்து ப்ரமோஷன் ஸ்டாலு, ஒன்லி ப்ரமோஷன் தான் முடிக்கிறோம். சொல்லுங்கள் சார், இந்த தைலத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இதில் வந்து உங்களுக்கு 36 விதமான மூலிகை, 6 விதமான எண்ணெய், 6 விதமான கிழங்குனோட எக்ஸ்ட்ராக்ட் ப்ளஸ் 80% முடக்கத்தான் சார். கழுத்துக்கு கீழே உள்ள அனைத்து விதமான வலிகளையும் போக்கக்கூடியது
இந்த மைக்கு
ஓ சார்.
வர்மா பெயின் கியூர் ஆயில். இதனுடைய பெனிஃபிட் என்னன்னாக்கா மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, சரவாங்கி எல்லாத்தையுமே க்யூர் பண்ணக்கூடியது. இதனுடைய இன்க்ரீடியன்ஸ் என்னன்னாக்கா 36 மூலிகை, 6 விதமான எண்ணெய், 6 விதமான கிழங்கு ப்ளஸ் 80% முடக்கத்தான் சார்.
சாம்பிள் இதை டெஸ்ட் பண்ணுவேன்.
இதில் வலி குறையலைனாக்கா வேற எதுலையும் க்யூர் ஆகாது.
அடுத்து என் பிராண்டுக்கு ஆர்டர் வரும்.
அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும்.
அதுக்கு வந்து நீ தான் அட்மின் பார்.
100% ரிசல்ட்.